ஆடி மாதம்னாலே ஆஃபர் தான். ஆனால் ஆஃபரே மழை மாதிரி பெஞ்சால் எப்படி இருக்கும்? இது ஆடி மழை தாங்க. ஆடியில் சதுரடியான மெகா தள்ளுபடின்னு சொல்லலாம். ஆடி தள்ளுபடி எல்லா பக்கம்தான் நடக்குது. ஆனால் இந்த மாதிரி தள்ளுபடி ஒரு சில கடைகளில் மட்டும்தான் கொடுப்பாங்க. எந்த ட்ரெஸ் எடுத்தாலும் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான். மொத்த மக்கள் கூட்டமும் இங்கே தான் இருக்குன்னா பாருங்கள். கடை திறந்தோடனே அதிரடி மலை மாதிரி மக்கள் மலை மலையாக வந்துட்டு தான் இருக்காங்க. எது எடுத்தாலும் தொண்ணூத்தொம்பது ரூபானா விட்டுருவாங்களா என்ன? லைனிங் டாப்பாக இருக்கட்டும், ஃப்ளோரல் வச்ச டிசைன் டாப்பாக இருக்கட்டும், சைடு ஓப்பன் டாப், டீலா ஷேப்பில் நல்ல எலாஸ்டிக் வச்ச ஃப்ரீஃபான பேண்ட்டு, ஆல் கலர் வெரைட்டிஸில் இருக்குது, பேட்டர்ன்ஸில் இருக்குது. நைட் ஷூட்டில் பல வெரைட்டியாக எல்லா சைஸஸ்லையுமே வச்சுருக்காங்க. எம்மிலேருந்து X L, double X L, triple X L எல்லா சைஸஸுமே இருக்குது. நைட் ஷூட் கலெக்ஷன்ஸ் எல்லாம். பேண்ட்டு மட்டும் வேணும்னா பேண்ட்டு மட்டும் எடுத்துக்கலாம், ஸ்கெட்டு மட்டும் வேணும்னா ஸ்கெட்டு மட்டும் எடுத்துக்கலாம். மேலே ஆஃப் டாப் மட்டும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷார்ட் டாப் மட்டும் எடுத்துக்கலாம். லாங் டாப்பும் இருக்குது. இந்த மாதிரி பல வெரைட்டியான கலர்ஸ் இருக்குது. எந்த எடுத்தாலும் நைன்டி நைன் மட்டும்தான். இப்போ பார்க்குற எல்லா கலெக்ஷன்ஸுமே நைட் ஷூட் கலெக்ஷன்ஸ் தாங்க. என்ன டாப் ஆஃப் டாப் வருதோ அதுக்கு மேட்சிங்காகவே பேண்ட்டு வந்துடும். இந்த ரயான் மெட்டீரியலில் இருக்கக்கூடிய இந்த நைட் ஷூட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே top ninety nine, pant ninety nine அந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்காங்க. எவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ்ன்னு பாருங்கள். எல்லாருக்குமே சூட் ஆகிற மாதிரி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்குது. பேண்ட்டில் எலாஸ்டிக் இருக்கும், அதனால் ஆல் சைஸ் ஆஃப் பீப்புள்ஸ்க்குமே சூட்டபுளாக இருக்கும். அதே மாதிரி எக்ஸு, எம்மு, எக்ஸ்எல்னு எல்லா சைஸஸ்லேயுமே இந்த நைட் ஷூட் கலெக்ஷன்ஸு வச்சுருக்காங்க. கலர் ஒவ்வொன்றும் பார்க்க அவ்வளோ அட்ராக்டிவ் கலர்ஸாக இருக்குது. இந்த மாதிரி ரயான் மெட்டீரியல்லையும் இருக்குது, சில்க்கு வெ வெரைட்டிஸ்லேயும் இருக்குது. ரெண்டுமே மிக்சடாக தான் வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றுமே அவ்வளோ அட்ராக்டிவான கலர்ஸ், ரொம்ப இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய பேட்டர்ன்ஸும் இருக்குது. நைட் ட்ரெஸ் கலெக்ஷன் எல்லா இடத்துலையும் வாங்கியிருப்பீங்க. இந்த மாதிரி we neck பேட்டர்னில் த்ரீ ஃபோர்த்து ஹேண்டு வந்துடும். இப்படிப்பட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாம் வெறும் ஜஸ்ட்டு நைன்ட்டி நைனுக்கு எங்கேயாவது வாங்கியிருக்கீங்களா? நைன்ட்டி நைனுக்கு ஒர்த்தான கலர் காம்பினேஷன்ஸ் அண்ட் ட்ரெஸ்ஸும் குவாலிட்டியும் ஓகே தாங்க. நார்மலாக ஒரு ஷாப்பில் நைட் ஷூட்டு மட்டும் எடுத்தீங்கனாலே ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு வரும். இந்த மாதிரி எடுத்து நம்ம ட்ரெண்டிங்காக அப்பப்போ ஸ்டைலிஷாக வேர் பண்ணால் நமக்கு நாமே பிடிக்கும்னா பாருங்கள், அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது நைட் ஷூட் கலெக்ஷன்ஸில். எனக்கு ஆஃப் டாப் மட்டும் வேணும், அதாவது ஷார்ட் டாப் இருக்கு இல்லையா, ஷார்ட் டாப் மட்டும் வேணும், தனியாக ஸ்கெட்டு மட்டும் வேணும் அப்படின்னா கூட தனித்தனியாக எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் குறைஞ்சது ஃபோர் ஹண்ட்ரடுக்கு தான் சேல் பண்ணுவாங்க. டேரக்ட் விசிட் ஷாப்பில் பண்ணிங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் தௌசண்ட் ரேஞ்சுக்கு போயிடும் இந்த ஸ்கெட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாம். வந்து நைன்ட்டி நைன்னா செம ஒர்த்து. ஃபஸ்ட்டு இந்த காலேஜ் கேர்ள்ஸு, இந்த ட்ரெண்டியாக இருக்கவங்க, அந்த எம்மு எல்லு எக்ஸ்எல் சைஸில் போடுற எல்லா கேர்ள்ஸுமே வந்து டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க தான் ஃபஸ்ட்டு வந்து விசிட் பண்ணி பைய பையாக அள்ளிட்டு போகிறாங்க.
அது மட்டும் இல்லை, இந்த ஆடி ஆஃபரில் எக்கச்சக்கமான ஸ்டாக் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு வாரமும் புது புது கலெக்ஷன்ஸை இந்த ஷாப்பில் அப்டேட் பண்ண போகிறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஆடி ஆஃபர் தொடங்கியிருக்காங்க. இங்கே இருக்க எல்லா கலெக்ஷன்ஸுமே வெறும் நைன்ட்டி நைன் மட்டும்தான். இந்த ஸ்கெர்ட் கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாமே எலாஸ்டிக் வந்துடும், அதனால் நம்ம ஃப்ரீஃபாக இருக்கும், நல்ல லென்த்தியாகவும் இருக்குது. இதில் ஷார்ட்டாகவும் இருக்கிறதும் இருக்குது, லாங்காக இருக்கிறதும் இருக்குது. நல்லா எவ்வளோ ஹைட்டு இருக்கவங்க கூட நம்ம ஈஸியாக வேர் பண்ணிக்கலாம். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா காட்டன் மிக்ஸ்டு ரயான், அந்த மாதிரி ரயான் மெட்டீரியல்ஸு அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் எல்லாமே நல்லா வந்து குவாலிட்டியும் சரி, அந்த ஃபேப்ரிக் பார்க்குறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் செம்ம ஒர்த்தான பேட்டர்ன்ஸ் தான். ரெட் கலராக இருக்கட்டும், இந்த ப்ளூ கலராக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து சாம்பிள் தான் காமிக்கிறேன். இந்த லைன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பீசஸ் இருக்கும். பாருங்களேன், ப்ளைனாக வேணும்னா நீங்கள் ப்ளைனாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபேப்ரிக் ஒவ்வொன்றும் தனித்தனியாக இருக்குது. டிசைன் வெரைட்டிஸும் சேஞ்ச் ஆகும் ஒவ்வொன்றும். பாருங்கள், ரெட் கலரில் ஸ்மாலாக குட்டி குட்டியாக பூ போட சூப்பராக இருக்குது. இது பிங்க் கலர் ஷேட்ஸில் ஒயிட் கலர் வர மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ப்ளூ கலர் பாருங்களேன், செம்ம லுக்காக இருக்குது. பிளாக் கலர்னு எல்லா கலர் வெரைட்டிஸ்லுமே ஸ்கெர்ட் வச்சுருக்காங்க. இதுக்கு மேட்சிங்காக எனக்கு வந்து ஷார்ட் டாப் வேணும் அப்படின்னாலும் அதுக்கு மேலே இருக்க கவுண்டர்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸும் இருக்குது. ஆல் வெரைட்டி ஆஃப் சைஸஸில் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நைன்டி நைன் ருபீஸுக்கு செம்ம ஒர்த்தான கலெக்ஷன்ஸ்லாம் காமிச்சிட்ருக்கேன். இன்னமும் இந்த வீடியோவை லைக் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம சேனலில் நிறைய ஆடி ஆஃபர்ஸ் வீடியோஸ் எல்லாம் நம்ம அப்லோட் பண்ணிகிட்டே வரோம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆடி ஆஃபர்ஸ், நியூ கலெக்ஷன்ஸ் வீடியோலாம் போட்ட உடனே உங்கள்கிட்ட வந்து சேரும். ஆடி ஆஃபர்ஸில் என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் வேணுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டனை மட்டும் தட்டி விட்டுருங்க. இந்த ஷாப்பில் இருக்க கூட்டத்தை பாருங்கள். நைன்டி நைன்னு சொன்னோன்னே மக்கள் கூட்டம் இங்கே தான் அலமோதுது. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் டாப், இந்த ஸ்கெட்டுக்கு ஏற்ற மாதிரியாக இருக்கக்கூடிய ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ். இந்த ஷாப் ஆன்லைன்லேயும் அவைலபிளாக இருக்குது. வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா அடிக்கடி ஆஃபர் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. மந்த்லி ஒரு தடவையாவது இந்த கடையில் நிறைய ஆஃபர்ஸ் இருக்கும். மந்த்லி ஒன்ஸ் அதே மாதிரி நியூ கலெக்ஷன்ஸை அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒன் மந்த்து போடுற கலெக்ஷன்ஸ் ஒன் மந்த்தே சேல் ஆயிரும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மந்த் புது புது வெரைட்டிஸில் புது புது ஆஃபர்ஸில் ninety nine, one double nine, two double nine நிறைய செட் கலெக்ஷன்ஸ்லாம் இந்த ஷாப்பில் கொண்டு வருவாங்க. ஆன்லைன்லேயும் ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Short top collection, night suit collection, skirt வெரைட்டிஸ்லாம் இப்போ பார்த்தோம். இப்போ டாப் கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்க போகிறோம். இப்போ காமிக்கிற எல்லா டாப் கலெக்ஷன்ஸுமே எம், எக்ஸ்எல் எல்லா சைஸஸ்லுமே அவைலபிளாக இருக்குது. நான் சைஸஸ் அதனால் சொல்ல விரும்பலை, என்னென்ன கலெக்ஷன்ஸ் மட்டும் இருக்குதுன்னு சொல்லி காமிக்கிறேன். இதெல்லாம் ரவுண்ட் நெக் பேட்டர்னில் இருக்கக்கூடிய டாப் கலெக்ஷன்ஸ். ஹேண்டு வந்து த்ரீ ஃபோர்த்தில் வந்துடும். பேட்டர்ன்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு பேட்டர்ன்லையுமே ஆல் சைஸஸுமே அவைலபிளாக இருக்குது. இது வந்து ப்ளைனாக இல்லாமல் குட்டி குட்டி ஃபேப்ரிக்கில் ரயான் ஃபேப்ரிக்கில் இருக்கக்கூடிய சைடு ஓப்பன் டாப்பு தான்.
இந்த மாதிரி டிசைன்ஸ் வச்ச டாப்ஸும் எடுத்துக்கலாம். இல்லை ப்ளைனாக தான் எனக்கு வேணும் அப்படின்னா ப்ளைன் டாப்பு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து சூப்பர் மெட்டீரியல், பார்க்கவே வேர் பண்ணுறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்பிளாக ஒரு லெகின்ஸ் பேண்ட் போட்டு டாப் பண்ணி வேர் பண்ணி போனீங்கனாலே செம்ம சூப்பராக இருக்கும். காலேஜ் கேர்ள்ஸு ரெகுலர் வேர்க்கு யூஸ் பண்ணுறதுக்கெல்லாம் நிறைய டாப் கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷன் பார்ட்டிக்கு போகிறீங்க அப்படின்னா சிம்பிளாக வேர் பண்ணணுன்னா கூட இந்த மாதிரி அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய டாப்ஸ் எல்லாம் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். காட்டனில் இருக்கக்கூடிய டாப் கலெக்ஷன்ஸ் இருக்குது, ப்ளைனாக இருக்கக்கூடியது இருக்குது, இந்த மாதிரி டிசைனர் டாப் கலெக்ஷன்ஸும் இருக்குது. இது எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் தான். ப்ளைனாக இருக்கக்கூடியதில் நிறைய வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் இருக்குது. Yellow, red, orange, blue colour, மயில் கலர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் இருக்குது. கலர்ஸ் மட்டும் காமிக்கிறேன். ஆல் சைஸஸுமே அவைலபிள். டாப் எடுத்துகிட்டு எனக்கு ஸ்கெட்டு வேணாம், நான் பேண்ட்டு மாடல் வேர் பண்ணுவேன் அப்படின்னா இந்த மாதிரி லாங் பேண்ட்டு இருக்கும். அதுவும் நிறைய டைப்பில் இருக்குது. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எலாஸ்டிக் தான். ஆல் சைஸஸுமே அவைலபிளாக இருக்குது. எவ்வளோ டிசைன் கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். எல்லாமே வந்து ரயான் ஃபேப்ரிக்கில் இருக்கக்கூடிய பேண்ட் வெரைட்டிஸ் தான். நிறைய பேட்டர்ன்ஸ் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு பேட்டர்ன்ஸ்லேயும் பல கலர்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது. ஓரலாக காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ காமிக்கிறது எல்லாமே பேட்டர்னில் இருக்கக்கூடிய பேண்ட்டு வெரைட்டிஸ் தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸில் இருக்கும். இந்த மாதிரி எலாஸ்டிக் இருக்குது, அட்ஜஸ்டபிள் நாட்டு கூட அவைலபிளாக இருக்குது. இதில் எல்லாம் ஒவ்வொரு பேட்டர்ன் இருக்குது. லைனர் இருக்க மாதிரி, பூ போட்ட மாதிரி, இல்லை பிரிண்டடு மாதிரி இந்த மாதிரி இருக்குது. எனக்கு இதெல்லாம் வேணாம், ப்ளைனாக தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளைனாக இருக்கிறதும் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், பாப்கார்ன் மெட்டீரியலில் சூப்பராக இருக்குது இந்த பேண்ட்டோட கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் வந்து ப்ளைனாக இருக்கக்கூடிய பேண்ட்டு கலெக்ஷன். நான் வந்து ஷார்ட் டாப் காமிச்சேன் இல்லையா, அந்த மாதிரி லாங் டாப் இதெல்லாம் நீங்கள் மேட்சிங்காக நீங்கள் சூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ப்ளைனாக இருக்கக்கூடிய பட்டியாலா பேண்ட்டு ஷேப்பில் இருக்கக்கூடிய பேண்ட்டெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். ப்ளைன் பேண்ட்டும் இருக்குது, இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் போட்ட பேண்ட்டும் இருக்குது. எம்ப்ராய்டிங் வந்து தனியாக வராது, ஏன்னா அந்த ஃபேப்ரிக்லேயே அட்டாச் ஆன எம்ப்ராய்டிங் மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் நைன்ட்டி நைன்னா செம்ம ஒர்த்தான கலெக்ஷன்ஸ். இதுலேயுமே அட்ராக்டிவான கலர்ஸ்லாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மைல்டான ஷேடு இருக்கக்கூடிய பேண்ட்டெல்லாம் ஆல் டாப் வெரைட்டிஸுக்குமே சூட்டபுளாக இருக்கும். இதுவும் டாப் கலெக்ஷன்ஸ் தான். பேட்டர்ன்ஸ் இதில் printed top collections, same printed இருக்க மாதிரி மல்டி கலர் வெரைட்டிஸில் இருக்கும். என்னென்ன கலர்ஸ் இருக்குதுன்னு பார்க்குறேன். ஒவ்வொரு பேட்டர்ன்ஸ்லையும் பிங்க்கு, ப்ளூ, ரெட்டு அந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் நியூவாக இருக்கக்கூடிய டிசைனர். இந்த டிசைன்ஸ்லையும் நிறையா இருக்குது பாருங்கள். இதுக்கெல்லாம் ஒயிட்டு, சாண்டில்னு நார்மல் ஒரு லெகின்ஸ் போட்டு ஈஸியாக நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே பிரிண்டடாக இருக்கக்கூடிய டாப் கலெக்ஷன்ஸ். ரவுண்ட் நெக்கில் பேண்ட்டில் நான் வந்து ப்ளைன் காமிச்சேன் இல்லையா, அப்புறம் பேட்டர்னில் இருக்கிறதும் காமிச்சேன். எனக்கு வந்து ஷார்ட் டாப்பில் வந்து நல்ல பெரிய பெரிய பூ போட்ட இதெல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு மேட்சஸாக எனக்கு வந்து டாப்புக்கு ஆப்ட் ஆகுற மாதிரி டிசைன்ஸில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி டிசைன் பேண்ட்டும் எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றும் அவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. நீங்கள் ஏற்கனவே ஷார்ட் டாப் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கு மேட்சிங் ஆகிற மாதிரி இந்த ஃப்ளோரல் டிசைன்ஸில் இருக்கக்கூடிய பேண்ட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றும் பாருங்கள், அவ்வளோ அட்ராக்டிவ் கலர்ஸில் இருக்குது. சூப்பராக இருக்குது ஒவ்வொரு டிசைன்ஸும். இந்த ஷாப்பில் இப்போ ஆடி தள்ளுபடிக்கு இந்த ஆஃபர் போட்டிருக்காங்க.
நான் காமிக்கிற டாப் கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், ஷார்ட் டாப்பாக இருக்கட்டும், பேண்ட்டு கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், ஸ்கெட்டு, நைட் ஷூட்டு, அந்த மாதிரி நைட் டாப்பு, பேண்ட் பேண்ட்டு எந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் எடுத்தீங்கனாலும் ஜஸ்ட்டு தொண்ணூற்றொம்பது ரூபா மட்டும்தாங்க. இந்த தொண்ணூற்றொம்பது ரூபா ஆஃபரை மிஸ் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆடி ஆஃபர் மழையில் நனைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆடி ஆஃபர் வீடியோஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய அப்டேட் பண்ணுறோம். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆடி ஆஃபர்ஸ் வீடியோவில் போட்ட உடனே உங்களுக்கு கைக்கு வந்துடும். நைன்டி நைன் ஆஃபருக்கு மலை மாதிரி ஸ்டாக்கை குமிச்சு வச்சுருக்காங்க. எப்போ வேணாலும் டேரெக்டாக ஷாப்புக்கு விசிட்டை போடலாம். இந்த ஷாப் நம்ம மதுரை ராஜ்மஹால் ஐஸ்வர்யத்துக்கு அப்படியே டேரெக்ட் ஆப்போசிட்டில் இருக்க லாலா கடை பேக்கரிக்கு பக்கத்து சந்தில் இருக்க விஆர் ஃபேஷன் தான். விநாயகா மெட்டல் ஷாப்புக்கு பக்கத்தில் ரெண்டாவது மாடியில் லொக்கேட் ஆகிருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.